ஜெயஸ்ரீ ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம தை மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோங்க ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம்ங்கிறதே ஒன்பதாம் தான் அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து சகலவிதமான சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியது ரிஷப ராசிக்கு சொல்கிறேன் ஏன்னா தை மாதம் பத்தாவது மாதம் நீங்கள் சொல்லாதீங்க ரிஷப ராசிக்கு அது ஒன்பதாம் இடமாக இருக்குது நாளுக்குடைய சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார் பாக்கியஸ்தான அதிபதி அப்போது வந்து என்னென்னா உங்களுடைய வீடு தேடி ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு தானாகவே அமைய பொதுநர்த்தம் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் வந்து அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறாங்க அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்காரு அதெல்லாம் பத்தாம் அதிபதி கூட சேர்க்கை அதாவது சுக்கரனும் சனியும் வந்து நல்ல கிரக சேர்க்கை அது மட்டும் இல்லை உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து யாருன்னா தர்ம கர்மாதிபதி அவர் தர்ம அதாவது பத்து ஒன்பது ஒன்பது பத்து அப்படிங்கிறது தர்ம கர்ம மாதிபதி ஸ்தானம் அந்த சனி வந்து உங்கள் ராசி அதிபதி கூட சேரும் போது இந்த மாதம் வந்து பல யோகங்கள் அப்படிங்கிறது தானாக தேடி வரும் இவ்வளோ நாளாக கடுமையான உழைப்பு ரிஷபர் ராசினாலே அது வந்து என்னென்னா அதோடைய சிம்பிளே மாடு தான் மாடு மாதிரி நிறைய உழைச்சிட்டு வெக்ஸாய் போய் உட்காந்துருப்பீங்க ஒரு மாத காலமாக ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தேடி ரெண்டு கூடைய புதன் ரெண்டு கூடைய புதன் வந்து அஷ்டமத்தில் இருக்காரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம் உழைக்காத ஒரு வருமானம் லாட்ரி அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த அதிர்ஷ்டம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க பட் ஆனால் அது அப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டிங்க அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு காத்துக்கிட்டு இந்த மாதம் வந்து நீங்கள் நல்ல ஒரு பிளான் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு உண்டானதை நீங்கள் சம்பாதிச்சு வச்சுட்டு உட்காந்துக்கலாம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த தை மாதம் இருக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது எந்த ராசிக்கு பிறக்குதோ இல்லையோ உங்களுக்கு பொருந்துதோ இல்லையோ உங்கள் ரிசர்வ ராசியை பொறுத்த வரைக்கும் அது பொருந்துது அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு கரெக்டாக இந்த மாதம் வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க பத்துக்குடைய சனி வந்து ஆட்சி பெற்று உங்களுடைய ராசி அதிபதியும் ஆட்சி பெற்று தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் வருது இந்த மாற்றங்களை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க ஆனால் அலைச்சல்கள் இருக்கும் சனி வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதாவது பத்துக்குடையவர் பன்னெண்டை பார்க்குறது தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது வெளி மாநிலங்கள் போகிறது அலைச்சல் சரியான அலைச்சல் இருக்கும் பட் ஆனால் ரிசபர் ராசியை பொறுத்த வரைக்கும் அலைச்சல்களை சளைத்தவர்கள் அல்ல நீங்கள் அதனால் வந்து ப்ராப்ளமே கிடையாது பட் ஆனால் வந்து உடல் ரீதியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும் நான் பத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை கொடுக்கும்போது உடல் ரீதியான பிரச்சனை சம்டைம் கொடுப்பாரு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலு கூட சூரியன் சனியோடைய வீட்டில் அதாவது மகர மகர ராசிக்கு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த சளி பிடிக்கிறது ஃபீவர் வர்றது இன்ஃபெக்ஷன் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனம் செலுத்தணும் இல்லை அப்படின்னா அந்த நீங்கள் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய அந்த டைம்ல காய்ச்சல் அப்படின்னு போய் படுத்துக்கிட்டால் யார் சம்பாதிப்பா அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க உடம்புல வந்து நீங்கள் பார்த்துக்கணும் கண்டிப்பாக பார்த்துக்கணும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ கொஞ்சம் அலைச்சல்கள் இந்த மாதம் கடுமையாக தான் இருக்கும் மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் அலச்சியப்படுத்தாதீங்க வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்புமே உங்களை வந்து உயர்வுக்கு தான் கொண்டு போகும் அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டாலே எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆறுக்குடைய சுக்கரனும் சரி ப பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு அதாவது உங்களுடைய ராசி அதிபதியே ஆறுக்குடையவராக இருக்கார் உத்தியோகஸ்தான அதிபதியுமே வந்து உங்களுக்கு சுக்கரன் அவரும் போய் பத்தாம் இடத்துல இருக்கனால நல்ல முன்னேற்றம் உறுதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் வரும் புதுசாக வேற கம்பெனிக்கு போகணும் அப்படி நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இப்பயே ட்ரை பண்ணுங்கள் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும் நீங்கள் ஆல்ரெடி வந்து இன்ட்ரிவியூ ஏதாவது அட்டென்ட் பண்ணிட்டு வந்திருந்தீங்களாலும் இந்த மாதம் உங்களுக்கு தானாக தேடி வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு ரெண்டு கூடையவர் வந்து எட்டாம் இடத்தில் இருக்கனால பொருளாதார ரீதியாக நல்லா இருந்தாலும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்காரு அவர் அஷ்டமாதிபதி பதினொன்றாம் அதிபதினாலும் லாபத்தை கொடுத்தாலுமே அஷ்டமாதிபதியாக இருக்கனால சில மன சங்கடங்களை உண்டு பண்ணுவார் பொருளாதாரங்கிறது வந்துவிட்டாலே நிறைய விஷயங்கள் இருந்தாலுமே அதை எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிட முடியும் சரி கட்ட முடியும் இருந்தாலுமே நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் எல்லாம் யாருக்காக நம்மனால் நம்மளை நேசிக்கக்கூடியவங்களுக்காக தான் அதை நம்ம செலவிட போகிறோம் ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கணும் குடும்ப ரீதியாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு அந்த கோபம் வந்து தண்ணீர் வரைக்கும் நீங்க எந்த வார்த்தையும் விடாதீங்க ரெண்டு கூடவர் எட்டுல இருக்காரு பேச்சுனால சண்டை பேச்சுனால வந்து பிரிய லெவல்க்குலாம் போறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ரொம்ப உஷாரா இருங்க நீங்க லவ் பண்றவங்க உங்களுக்கு ஏதாவது வந்து துன்பத்தை கொடுக்கறதோ அல்லது உங்களை ஏமாத்துறதோ அதனால உங்களுக்கு அவமானமோ இந்த மாதம் வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் யாரையுமே நம்ப முடியாது லவ்ங்கிற ஸ்டேஜை தாண்டி கல்யாணங்கிற போற வரைக்கும் நீங்க வந்து ரொம்ப ஆழமாக போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து மன ரீதியாக பெரிய சங்கடங்களை ஏற்படுத்தும் அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேயாவது வெளியில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி எங்கேயாவது நீங்கள் வெளியில் போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமம் அதே மாதிரி மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் நீச்சமாகிறாருங்க இந்த நீச்சமாகும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும் பன்னெண்டுக்குடையவர் மூணில் நீச்சமாக இருக்கார் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க நீச்சமான காலகட்டங்களில் சில விஷயங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசித்து செய்யணும் நம்ம ரிஸ்க் எடுக்கிறது இது எல்லாம் ஓகே உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி வெளியில எந்த ரீதியாக இருந்தாலும் சரிங்க மூணாம் இடத்துல ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும்போது ஒரு விஷயம் நமக்கு நீங்கள் செய்யும் போது அதை யோசித்து செய்யுங்க இந்த விஷயத்தை நம்ம செய்யலாமா அதனால என்ன பின்விளைவு அப்படின்னு யோசிச்சுட்டு செய்யுங்க முக்கியமாக இந்த காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் தேவையில்லாத அவமானங்கள் தேடி வரும் நீங்கள் தப்பே செய்யலைனாலும் சில பிரச்சனைகளை சங்கடங்களை எதிர்கொள்கிற மாதிரி வரும் அதனால கவனமாக இருங்க படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் நல்ல ஞாபகத்திறன் இது எல்லாமே வளரும் படிப்பில் நீங்கள் நினைச்ச மாதிரி நல்ல மார்க் எடுக்க முடியும் உயர்கல்விக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு சில பேருக்கு வந்து இந்த காலேஜ் முடிச்சுட்டு வரவங்கள அவங்கள பிளேஸ்மெண்ட்லேயே செலக்ட் உண்டான அதாவது வந்து நல்ல கம்பெனிலாம் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க படிக்கக்கூடிய குழந்தைங்க வந்து சரஸ்வதி தேவி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி ரிஷபர் ராசியில் நாலுக்குடையவர் வந்து பார்த்திங்கன்னா சனியோடைய வீட்டில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் ரிஷபர் ராசி குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து புஷ் பண்ணணும் நீங்கள் படிக்கிறது படி படி படின்னு சொல்லணும் ஏன்னா சனியோடைய வீட்டில் இருக்கனால சம்டைம் வந்து அந்த மந்த தன்மையை கொடுத்துரும் அதனால் இப்போ நீங்கள் வந்து படி படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணுங்கள் அதுதான் வந்து ரொம்ப நல்லது பட் ஆனால் நல்லா வந்துருவாங்க ரெண்டு கூடைய புதன் வந்து அஷ்டமத்தில் இருக்கனால வண்டி வாகனங்களில் போகும்போது சரி பேசக்கூடிய வார்த்தைகளையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்கிறாங்களா அது வந்து இந்த மாதம் கலைத்துறையில் உங்களுக்கு இருக்குது நீங்கள் வரக்கூடியது சின்ன

புது புது மனிதர்களோட தொடர்பு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு இது எல்லாமே கிடைக்கும் அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல பதவி பதவிங்கிறது வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க இந்த போஸ்டிங்க்கு நான் உழைச்சிருக்கேன் ஆனால் எனக்கு கிடைக்கலையே நீங்கள் நினச்சிருப்பீங்க ஆனால் அது தேடி வரதுக்குண்டான உண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே ரிஷப ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம் தான் சகலவிதமான பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்